சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு 19 விருதுகள். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு அறிவிக்கப்பட்ட 19 விருதுகளை டெல்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழக அதிகாரிகள் பெற்றுக்கொண்டனர். நாட்டில் உள்ள அனைத்து மாநில சாலை போக்குவரத்து கழகங்களின் வளங்கள் மற்றும் செயல்திறனை ஆராய்ந்து அதை பொதுவான கட்டமைப்பின் கீழ் கொண்டு வரும் வகையில் அனைத்து மாநில சாலை போக்குவரத்து கழகங்களின் கூட்டமைப்பு, அதாவது ASRTU ஏற்படுத்தப்பட்டது. இக்கூட்டமைப்பில் உறுப்பினர்களாக 70 மாநில போக்குவரத்து கழகங்கள் உள்ளன. இக்கூட்டமைப்பு சார்பில் சிறந்த சேவையாற்றிய கழகங்களுக்கு பல்வேறு பிரிவுகளின் கீழ் ஆண்டுதோறும் விருதுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் 2023 முதல் 2024 ஆண்டுக்கான விருதுகளில் 19 விருதுகள் தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு அறிவிக்கப்பட்டன. மேலும் இந்த விருதுகளை டெல்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் ஆளுநர் கிரண்பேடியிடமிருந்து தமிழக போக்குவரத்து கழக தலைமை அதிகாரிகள் பெற்றுக்கொண்டனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் சென்னையில் 4 வழித்தடங்களில் சிற்றுந்துகளை இயக்குவதற்கான செயல்முறை ஆணை விண்ணப்பதாரர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து சென்னை மாவட்ட ஆட்சியர் ரஷ்மி சித்தார்த் ஜெகடே வெளியிட்ட செய்திக்குறிப்பில், புதிய விரிவான சிற்றுந்து திட்டத்தின் கீழ் சென்னை, அதாவது வடக்கு சென்னையில் வட்டார போக்குவரத்து கழகத்துக்கு உள்பட்ட மாதவரம் இந்திய ஆயில் பெட்ரோல் பங்க் முதல் மாதவரம் பேருந்து நிலையம் மற்றும் மாதவரம் பேருந்து நிலையம் முதல் மாதவரம் பழைய MTC பேருந்து நிலையம் வழித்தடங்களிலும், சென்னையில் வடகிழக்கு வட்டார போக்குவரத்து அலுவலகத்துக்குள்பட்ட விம்கோ மெட்ரோ பணிமனை நிறுத்தம் முதல் சத்வா கேட் பொன்னேரி சாலை மற்றும் காலடிப்பேட்டை மெட்ரோ பேருந்து நிறுத்தம் முதல் சுனாமி குடியிருப்பு என மொத்தம் 4 வழித்தடங்களுக்கு சிற்றுந்துகளை இயக்க விண்ணப்பங்கள் பெற அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. மேலும் இதைத் தொடர்ந்து ஒவ்வொரு வழித்தடத்துக்கும் தலா 2 விண்ணப்பங்கள் என மொத்தம் 8 விண்ணப்பங்கள் பெறப்பட்டு அவ்விண்ணப்பதாரர்களுக்கு செயல்முறை ஆணையை மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில் வழங்கப்பட்டது. இந்த செயல்முறை ஆணையை பெற்றுக்கொண்ட விண்ணப்பதாரர்கள் நடப்பில் உள்ள அனைத்து ஆவணங்களையும் ஏப்ரல் 30க்குள் சம்பந்தப்பட்ட வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் நேரடியாக சமர்ப்பித்து புதிய சிற்றுந்துகளை இயக்குவதற்கான அனுமதி சீட்டு பெற்றுக்கொள்ளலாம். மேலும் இந்த திட்டம் மே 1 முதல் நடைமுறைக்கு வரவுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.